அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இறுதி நாளின் அடையாளங்கள். இறுதி நாள் எப்போது வரும் என்று இறைவனாலும் இறை தூதராலும் அறிவிக்கப்படவில்லை. எனினும் அதற்கான அடையாளங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதாவது இறுதி நாள் நெருங்க நெருங்க மக்களிடையே ஞானம் குன்றி அறியாமை பெருகிவிடும். விபச்சாரம், மதுபானம் பெருகிவிடும். செல்வம் பெருகிவிடும். தகுதியற்றவர்களிடத்தில் ஆட்சி அதிகாரம் ஒப்படைக்கப்படும். பொது சொத்து தன் சொந்த சொத்தை போல் கருதப்பட்டு விருப்பம் போல் செலவழிக்கப்படும். பாதுகாக்க ஒப்படைக்கப்படும் அடைக்கல பொருள் இலவசமாக கிடைத்த பொருளாக கருதப்படும். மார்க்கம் விதித்துள்ள கட்டாய தர்மம் சக்காத் அபதாரமாக கருதப்படும். இறை இல்லங்களில் வீண் சச்சரவுகள் அதிகரிக்கும். தீயவர்களும் பாவிகளும் குலத்தலைவர்களாகி விடுவார்கள். மனிதன் மனைவிக்கு கட்டுப்பட்டு தாய் சொல்லை மீறுவான். தன் நண்பர்களிடம் நெருக்கம் கொண்டு தந்தையை விட்டு விலகி நிற்பான். தஜ்ஜால் எனும் வழிகெட்டவன் மக்களை வழிகெடுக்கும் முயற்சியில் ஈடுபடுவான். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானுலகிலிருந்து வருகை தந்து அசத்தியத்தை எதிர்த்து போராடுவார்கள். இஸ்லாத்தை நிலைநாட்டுவார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் அசத்தியம் தலை தூக்கும். அல்லாஹ் என தூய உள்ளத்துடன் சொல்பவனை காண்பது அரிதாகிவிடும். சூரியன் மேற்கில் உதயமாகும். இத்துடன் பாவ மன்னிப்புக்கான வாய்ப்பும் முடிந்துவிடும். இதுவே இவ்வுலக வாழ்வின் இறுதி கட்டமாகும். பிறகு இப்பூ உலகம் நிலை குலைந்துவிடும். சுவனம் ஒரு பூஞ்சோலையாகும். அதை பார்க்காத எந்த மனிதனும் அதன் உண்மை நிலையை, அம்சங்களை அளவிட முடியாது. எண்ணில் அடங்காத என்றும் நிலைத்திருக்கின்ற எவ்வளவு சுகபோகங்கள் அதில் அடங்கியுள்ளன. உடலாலும் உள்ளத்தாலும் பூரிப்படையக்கூடிய அரும்பெரும் சுவையான உணவு வகைகளும் பானங்களும் சுவனவாசிகளுக்கு தரப்படும். அவர்களுக்கு தூய்மையான அழகான சம வயதுள்ள துணைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது கன்னி பெண்கள் மனைவிகளாக நியமிக்கப்படுவார்கள். பெண்களுக்கும் அவ்வாறு. முத்துக்களைப் போன்ற சிறுவர்கள் பணி செய்வதற்காக இருப்பார்கள். சுவனவாசிகள் என்றென்றும் ஆரோக்கியமான இளமையுடன் இருப்பார்கள். எவ்வித கவலையும் இல்லாமல் ஆனந்தமாய் இருப்பார்கள். மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் கௌரவிக்கப்படுவார்கள். வானவர்களின் வாழ்த்தும் இறைவனிடமிருந்து நல்லாசையும் கிடைத்துக் கொண்டிருக்கும். இறைவனின் உவப்பும் தரிசனமும் கிடைக்கும். சுருங்க கூறினால், இறைவன் தன்னுடைய நல்லடியார்களுக்கு அவர்களின் நற்செயல்களுக்குரிய கூலியை எந்த மனித சக்தியும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு சுவனத்தில் ஏற்பாடு செய்திருப்பதாகவும், இந்த அருட்பெரும் பேற்றினை பெறுவதற்கு மனிதர்கள் பாடுபட வேண்டும் என்றும் குர்ஆன் வர்ணிக்கிறது. நரகம் மிகவும் மோசமான ஒரு இடமாகும். அங்கே பயங்கரமான நெருப்பு கிடங்கு இருக்கும். நரகவாசிகளுக்கு மிக மோசமான உணவும் பானங்களும் தரப்படும். நரகவாசிகள் அவமானப்படுத்தப்படுவார்கள். பயங்கரமான நச்சு விலங்குகள் சதா தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். தப்பித்து ஓட நினைப்பான், ஆனால் தப்ப முடியாது. வேதனை தாங்காமல் செத்து விடலாம் என நினைப்பான், ஆனால் மரணிக்க முடியாது. சுருங்கச் சொன்னால் தீயவர்கள் தங்களின் தீய செயல்களுக்கான தண்டனையை அனுபவிக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கும். இறைவனிடத்தில் முறையிடுவதற்கான வாய்ப்பும் மறுக்கப்படும். நிராசையிலும் வேதனையிலும் மூழ்கி கிடக்க நேரிடும். இந்த அபாயத்திலிருந்து தற்காத்து கொள்ள மனிதர்கள் பாடுபட வேண்டும். கருணையுள்ள இறைவன் எவ்வாறு இவ்வுலகில் மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு அடிப்படை தேவையான காற்று, தண்ணீர், உணவு போன்றவற்றை ஏற்படுத்தி தந்திருக்கின்றானோ அதேபோல் மனிதர்களுக்கு வாழ்க்கை நெறிமுறைகளையும் வகுத்து தந்துள்ளான். மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக இறை தூதர்களை அனுப்பி அவர்களுக்கு வேதங்களையும் இறக்கி அருளினான். காலத்திற்கேற்ற சட்ட திட்டங்களை வேதங்கள் மூலம் அல்லாஹ் வழங்கினான். அந்தந்த காலத்து இறை தூதர்கள் அவ்வேதங்களின் அறிவுரைகளை மக்களுக்கு எடுத்துரைத்து நேர்வழிப்படுத்தினார்கள். இறுதியாக இவ்வுலக முடிவு நாள் வரை எல்லா காலத்திற்கும் ஏற்ற சட்ட திட்டங்கள், நெறிமுறைகள், அறிவுரைகள் அடங்கிய குர்ஆன் வேதத்தை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அருளினான். அந்த திருமறை பின்பற்றி நாம் நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையும் இட்டான். இறைவனுடைய அந்த கட்டளையை ஏற்று நடப்பவர்களுக்கு சுவனம் என்றும் அந்த கட்டளையை ஏற்று நடக்காதவர்களுக்கு நரகம் என்றும் இறைவன் கூறியுள்ளான். இறைவனின் வாக்கு உண்மையானது. அதனால் மனிதர்களே, நாம் அனைவரும் இறைவனுடைய கட்டளையை ஏற்று பின்பற்றி நடக்க வேண்டும் என நாம் ஒவ்வொருவரும் மனதில் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.